நான் நிலம் ஒரு மாத சம்பளத்தை வந்து அவருக்கு அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் சார்ஸ் டாக்டர் அர்ச்சனா அவர்கள் பற்ற வைத்து தீக்குச்சி மருத்துவ ஊழல் பாபியாக்களை விழிபிதுங்க வைத்துள்ள வேளையிலே மனம் திறந்து கருத்து பரிமாறிய ஆசிரியரின் ஆதங்கம் இதோ வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம் நன்றி வாழ்க வளமு அனைவருக்கும் வணக்கம் கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முதல் சாவஜேரி வைத்தியசாலைக்கு எனது ரெண்டு பிள்ளைகளுடன் மாலை மூண்ட முக்காலுக்கு நான் சென்றேன் ஓபிடிக்கு கிட்டத்தட்ட அரை மணத்தியாலும் அங்கே ஓபிடில டாக்டர் இல்லை அப்போ நான் அந்த நர்ஸை கேட்டேன் ஒரு டாக்டர் வருவாரா அல்லது என்ன செய்ய நான் ஜாப்பாணம் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்போ அவள் அந்த எமர்ஜென்சி யூனிட்டுக்குள்ளே போய் சொன்னா இப்படி சொன்னோடன ஒரு டாக்டர் வழியில் வந்துக்கிட்டார் யாரும் இந்த டாக்டர் வருவேறென்னு கேட்டது இந்த டாக்டர்லாம் தட்டுப்பாடு உங்களுக்கு தெரியாதா அப்படி எப்படி என்ன அதாட்டினார் அப்போ நான் சொன்னேன் நீங்கள் தட்டுப்பாடுனே என்ன எனக்கு ஒரு கடை இருந்தாங்க நான் இங்கே வடமான சுகாதார அமைச்சரோட ஆக ஃபோனில் கேட்டு பார்க்குறேன் அப்படி இல்லையென்று சொன்னாலும் வைத்தியர் வேறு வேறு வரமாட்டாரன்ற ஒரு தகவலை தந்தா நாங்கள் வேறு ஏதாவது வழியை பார்த்து பூவோம் அப்போ அந்த அவர் என்னோட பெருமளவு வாக்குவாதப்பட்டேன் நான் இப்போ வரைக்கும் சொன்னேன் நான் ஏற்கனவே இந்த சாவத்திரி வைத்தியசாலையை பற்றி ரெண்டு மூணு தடவை பேப்பரில் வாசிச்சிருக்கிறேன் ஒரு கற்பிணி தாய் வந்து என்ன இரவு வேலையில் வந்து கதவை தட்டி திறக்காமல் பிறந்த செய்தியும் கேள்விப்பட்டான் அதே என்னை பொறுத்தவரையில் இது நாங்களோட கடவுளுக்கு சமனான சேவையாக பார்க்குறேன் பரவாயில்லை ஆனால் மக்கள் பாதிக்கப்பட சொல்லி நான் அந்த இடம் அந்த வைத்தியோட கதை கேட்கல சுத்தகராக இருந்த என்னை ஒரு மாதிரி பார்த்தார் அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் ஆனால் இன்றைக்கி இத்தனை ஆண்டுகள் கடந்து அந்த ஏதோ ஒரு வழியில் அங்கே நடந்த கன அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் வெளியில் வந்துடு எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கணும் ஒரு நேர்மையாக நியாயத்தை எடுத்து சொல்ல வழிக்கிட்டு ஒரு ஆள் இன்றைக்கி அவரை வந்து ஒரு ஒரு அவர்லான் முழு பிள்ளை மண்ட மாதிரி முழு உலகம் சேர்ந்து சித்தரித்து வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட அவரை இயங்கிலாம் பண்ணி இந்த சமூக இது ஒரு அவர் தோல்வி அடைஞ்சால் சமூகத்த தோல்வி ஆகவே அவர் அவர் நான் நினைக்கிறேன் இந்த வழக்குகளுக்கு வழக்காடுவதற்கு பெரும்பாலும் நிதி தேவைப்படலாம் இப்படியாக அவர் ஒரு தனித்து விடப்படுவாராக இருந்தால் நாங்கள் ஆசிரியராகி இப்போ நான் எல்லாம் யோசிச்சுக்கிறேன் இன்றை ஒரு மாத சம்பளத்தை வந்து அவருக்கு வழங்குவோம் ரெண்டால் இப்படி நாங்கள் கைவிடல சமூகத்தின் நீதிக்காக போராட ஆளை கைவிட்டு சமூகம் அழிஞ்சால் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு பிரயோகித்துவாங்க சமூகத்தில் இப்படி இல்லாமல் புரியோடி இது இப்போ பலர் சொல்கிற மாதிரி தனியாக தென்மராட்சி பகுதியை பெரும்பாலும் தென்மராட்சியை பொறுத்தவரையில் கன விடயங்களில் புறக்கணிப்புகள் நடந்து கொண்டிருந்தது இப்போ தனியாக நீங்கள் வைத்தியசாலையை மட்டும் பார்க்கக்கூடாது கல்வித்துறையில் கன பாடசாலையை வன்னேபியா தலைமையற்ற விடாமல் அங்கே வந்த பழைய கல்வி பணிப்பாளர்களெலாம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இந்த மாவட்ட கோட்டாவில் வந்து தென்மராட்சி மக்கள் முன்னுக்கு வந்து ரெண்டு ஒரு சதை எல்லாம் நடந்திருக்கு நான் பல வீரர்களால் அரைஞ்சிருக்கேன் அதே போல் அங்கே வாரடிஎஸ் அவைக்கு தெரியும் அங்கே வந்து ஒரு குரங்கு தொல்லை இருக்குது அந்த மக்களோட விவசாயம் பொருளாதாரம் அடிபாடு அப்போ இதுகள் இல்லாத அவர் பாதுகாக்கிறதுக்கு அங்கே வர்றவர்கள் ஒரு தடம் துணிஞ்சு செய திட்டத்தில் அந்த மக்கள் உண்மையில் நாங்கள் ஒரில் வலிக்கிட்டு யாழ்ப்பாணத்தை விட்டு போனோன்னே எங்களுக்கு காணி தந்து கொட்டில் தந்து வீடு தந்து சாப்பாடு தந்து எங்களை பராமரித்து இவ்வளவு தூரவங்களை உன்னதாக வழி நடத்தின அந்த மக்களுக்கு இவ்வளோ தூரம் பாதிப்பானேன் அது மட்டும் இல்லை யாழ் மாவட்டம் பிள்ளாயும் வேறு வேறு ஊழல் நடக்குது எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் ஆனால் கலைக்க போனால் இவர் என்னைவர் புதுசாக வாரர் இவருக்கு என்னை இவர் வெளியே பார்க்கலாம் தானே இப்படியான ஒரு கட்டத்தால் எல்லாரும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகிறோம் கல்வித்துறையில் உள்ள பிரச்சனை நடக்கின்றது எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி ஏழை பொறுத்தவரை மாணவர்கள் ஒரு வருஷத்துலன்னுறாங்களா ஒரு வருஷம் வரல பள்ளிக்கூடம் இங்கே உள்ள கல்வி அது யார் யாருக்கு தெரியாது எல்லாேருக்கும் தெரியும் ஆனால் அது என்ன செய்கிறது யார் பூக்கி மணி ஆட்டுறாண்டு கட்டாய வரவு குழு இருக்குது என்ன நானூறுக்கா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் வில்லுண்ணியில் போய் குளித்ததுக்கு கோக்லேந்தர் காலேஜில் இப்போ மகேந்திரம் பிரின்சிபல் என்ன கூப்பிட்டு வச்சு அடித்தவர் ஒரு விஷயம் சொன்னார் வெளியில் மாணவன் சட்ட விரோதம் உண்டு அப்போ எனக்கு அது மனதில் பதிஞ்சா ஆனால் இன்றைக்கு இன்னும் ஒரு வருஷமாக பள்ளிக்கூடம் வராமல் படி எனக்கு பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் ஆக போட வேண்டி கிடக்குது பாடங்களை படிப்பிக்காமல் கிடக்கு இடஞ்சிலையாக இருக்குது தொல்லையாக இருக்குது இது யாருமே கவனிக்கிறீங்க இப்படியாக பலவரப்பட்ட ஊழல் இருக்குது தன் இங்கே மட்டும் இல்லை விவசாயிகளுக்கு சந்தைகள்லாம் அடி உள்ளது கல்வித்துறையில் பிரச்சனை இருக்குது மருத்துவத்துறையில் பிரச்சனை இருக்குது எல்லா வகையிலையும் மற்றது சகல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அரசாங்க கட்டிடங்கள் அதுகள் சகலத்துலேயும் கொள்ளை அடிக்கிறாங்க எல்லாம் சகலவிதமான ஊழல் நடக்குது இந்த அரசாங்கம் அதெல்லாம் இப்படி விழுந்துடாது சரியான மானிட்டரிங் சிஸ்டம் இல்லை மானிட்டரிங்கில் பிள்ளையை கண்டுபிடிச்சி ஃபைன் அடிக்கிற சிஸ்டம் இல்லை ஆகவே இந்த நாடு இப்படி போய் உட்படாமல் இருக்குது இப்போ என்னென்னு சொன்னால் இது சரியான வாழை சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் சரியாக இனங்காண்டு இந்த ஊழல் பேர் பலிகளை அகற்றாத வரைக்கும் நாடு நாசமாக போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அதாவது மக்களாக நாங்கள் இணைந்து இந்த அரசியல்வாதிகள்ன்றே நாட்டை போட்டு போட்டு அடிச்சுட்டு அவே அடிக்கிற அடிச்சோண்டு போயிருக்கணும் அடுத்த சந்ததி சாப்பாடு இல்லாமலையும் அதில் இன்னொரு அண்ணியனுக்கு அடிமையாக இருக்கும் இதை சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம் அதாவது சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் கட்டாயம் சிங்கள மக்கள்கிட்ட கொண்டு வச்சே இருந்தோம் தமிழ் மக்களாகிய நாங்கள் சிங்கள மக்களை நாங்கள் புரிந்து நடக்கிறோம் மக்கள் மிகவும் நேர்மையானவர்கள் கண்ணியமானவர்கள் பெருமானை பின்பற்றுகின்ற மக்களை நாங்கள் இவ்வளோ இடத்துல சந்திச்சிருக்கோம் அவர்களுடைய நேர்மையும் உண்மையும் நாங்கள் இப்போ தான் அறியிறோம் ஆகவே அவரோடு இணைந்து வாழ சேர்ந்து வாழ மக்களோடு இணைந்து வாழ விரும்புகிறோம் இந்த அரசியல்வாதிகள் எங்களையுமாக மாற்றிருக்கிறார்கள் சிங்கள மக்களையுமா மாற்றிருக்கிறோம் ஆகவே மக்கள் நாங்கள் சரியான முடிவெடுக்காத வரைக்கும் தனித்து தனித்து நாங்கள் மிகவும் சிக்கலைத்தானே எதிர்கொள்வோம் உண்மையில இன்றைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக எ வீட்டிலேருந்து வலிக்கிட்டோன்னே இன்னும் வீட்டை போவாங்க இருக்கும் அதை சரியாக சிங்கள மக்களத்தை போய் சொன்னால் அவர்களை எங்கட மக்களை கொண்டு போய் வீட்டை விடுவார்கள் ஆசிரியாகி நான் மிகவும் வலுவாக நம்புகிறேன் ஆகவே அன்பான மக்களை இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் இனவாதங்கள் இனக்குரோதங்களை கலைந்து ஒரு ஒரு சுமூகமான நல்ல நாட்டை கட்டியெழுப்பவனுமாக இருந்தால் நாங்கள் இணைந்து வாழ வேண்டியது காலத்தின் கட்டாயம் நன்றி